வாழ்க்கையில் எந்த காயமானது நமக்கு அதிக வலியை தரக்கூடியது? பசியினால் உண்டாகும் வலியா? செய்யாத தவறுக்கான தண்டனையா? அல்லது அன்பின் விளைவா? அல்லது சத்ருவின் தாக்குதலா? இல்லை, உலகிலேயே அதிகமான வலியை தரக்கூடியது நம்பிக்கை துரோகம். விசித்திரமான விஷயம் என்னவென்றால், எந்த அளவிற்கு துக்கம் நம்பிக்கை துரோகம் செய்யப்பட்டவனுக்கு உண்டாகிறதோ அதைவிட அதிகமாக நம்பிக்கை துரோகம் எவன் செய்தானோ அவனுக்கு உண்டாகும். அதில் எள்ளளவும் சந்தேகம் கிடையாது. காரணம், நாம் பெரிய மனதுடன் நம்பிக்கை துரோகம் செய்தவனை மன்னித்தாலும் சரி, ஆனால் வாழ்க்கையில் அவனை வேறு எந்த ஒரு மூடனும் நம்ப வாய்ப்பே இருக்காது. சற்று சிந்தியுங்கள். நம்பிக்கை என்பது மனிதனின் வாழ்க்கையின் ஒரு அம்சமாகும். ஒரு நம்பிக்கை துரோகியானவன் மற்றவர்கள் வாழ்க்கையில் மட்டுமல்ல, அவன் வாழ்க்கையிலும் அவன் நிச்சயமாக ஆலகால விஷத்தை நிரப்பிக் கொள்கிறான்.